கண்டிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இது வரைக்கும் யாருமே கூட்டத்தை கா கூட்டி கெத்தை காமிக்கணும்னு யாருமே நினச்சதே கிடையாது. இந்த கூட்டத்தை கூட்டி கெத்தை காமிக்கணும்னு ஆரம்பித்தது இந்த டிவிக்கே வந்ததுக்கப்புறம் தான். லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறாங்க. ஏற்கனவே இவனுங்க தற்கூரிங்க. அப்போ என்ன பண்ணுவானுங்க, இன்னும் அவனுங்களுக்கு வெறி ஏற தான் செய்யும். தலைவர் எதிர்க்கணும், அஜித் எ எதிர்க்கணும். அரசியல்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே அவ்வளோதான், வேறு எ எதுவுமே அவனுங்களுக்கு தெரியாது. ஏன்னா வளர்ப்பு அப்படி. ஒரு குழந்தை செத்து போச்சுன்னா அப்பாவை கூப்பிட்டு வரணும், அம்மாவை கூப்பிட்டு வரணும், சித்தப்பா பெரியப்பாவெல்லாம் கூப்பிட்டு வந்து நீங்கள் வந்து ஆறுதல் சொல்லியிருக்கீங்க. அதுலேயே கண்டிஷனு, யார்கிட்டையும் பேசக்கூடாது, வண்டியிலேருந்து கீழே இறங்கக்கூடாது. ஏன்டா கேவலம் யூரின் போகிறதா கூட உங்ககிட்ட சொல்லிட்டாடா போனோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பதிலடி எப்படி இருக்குன்னு தெரியும். Vijay டெபாசிட் இல்லாமல் போவார்.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
சமீபத்தில் கரூரில் நடந்த இன்சிடென்ட் விஷயமா முதல் முறையாக ஒரு நடிகர் வந்து வாயை திறந்திருக்காரு. அவர் யாருன்னா நடிகர் Ajithkumar, உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்,
அவர் வந்து முதல் முறையாக வாயை திறந்திருக்காரு. எல்லாருக்குமே வந்து சமூக பொறுப்பு வேணும், எல்லாருக்குமே இந்த நிகழ்வுக்கு வந்து ஒருத்தர் மட்டுமே நம்ம காரணம் சொல்லிட முடியாது, அனைவரும் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்வு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு நல்ல விஷயம். அவர் வந்து சொன்ன கருத்து வந்து வாஸ்தவமான விஷயம். ஒரு கூட்டம் கூட்டுறதுக்காக எதுவுமே பண்ணக்கூடாது, நமக்காக ஒரு நம்ம சுய லாபத்துக்காக ஒரு கூட்டத்தை கூட்டக்கூடாது. அதாவது நானூற்றி நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்க இந்தியாவில் வந்து கூட்டம் வந்து எப்படி வேணாலும் கூடிரும். ஒரு கிரிக்கெட்லேயோ மற்ற மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்லேயோ இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கிறது இல்லை. சினிமா துறையில் அதாவது ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ ஒரு நடிகரை பார்க்க போகிற மாதிரி உள்ள இடங்களில் தான் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கிறனால அது எல்லா சினிமா துறையில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு அசிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. தன் சுய லாபத்துக்காக கூட்டத்தை கூட்டுறாங்க.
இல்லை, அதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லியிருக்காரு. என்னென்ன, ஊடகங்கள் உட்பட அனைவருக்குமே பொறுப்பும் கடமையும் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். அதாவது ஊடகம்ன்றது வந்து செய்தி நிறுவனங்கள், யூடியூப் சேனல்கள், தொலைக்காட்சி நிறுவனங்கள் எல்லாத்தையுமே வந்து சமூக பொறுப்பு இருக்குது அப்படின்றார் அவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு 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 யூடியூப் சேனலும் சரி, ஒவ்வொரு மீடியாவும் முன்னுக்கு முன் பின்னா முரண்பாடாக நியூஸ் நியூஸ் சொல்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் கரெக்டாக சொல்லணும். இப்படி இப்படி இருக்குது விஷயம் அப்படின்னு சொல்கிறனால அவர் எல்லாருக்குமே அந்த இதில் ஒரு பொறுப்பு இருக்குது. அதாவது பொதுமக்களுக்கும் அதில் ஒரு பொறுப்பு இருக்குது. ஒரு நடிகர் வந்துட்டாருன்னா ஓடி போய் பார்க்கக்கூடாது. வந்தாங்களா பார்க்க, சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், எதுக்கு சின்ன குழந்தைங்களாம் கொண்டு போகிறாங்க? அவங்க வந்து ஒரு குழந்தைய கொண்டு போய் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி எதுக்கு நின்று பார்க்கணும்? அது அது அதுக்குனால நமக்கு என்ன லாபம் இருக்குது? வந்தோமா பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும். அதில் ஒரு கூட்டத்தில் நின்று இப்போது எத்தனை உயிர் போச்சு, போன உயிர் திரும்ப வருமா? அதனால் எல்லாருக்குமே அதில் ஒரு பொறுப்பு இருக்குது.
இன்றைய காலகட்டத்தில் தனிப்பட்ட பெருமையை நிரூபிக்கிறதுக்காக கூட்டத்தை கூட்டும் சமூகமாக மாறிவிட்டோம், இது எல்லாமே முடிவுக்கு வர வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அஜித் அவர்கள். இதில் வந்து ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு, வேலிடான ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. என்னென்னா, எல்லாருக்குமே வந்து தனிப்பட்ட பெருமையை நிரூபிக்கிறதுக்காக கூட்டத்தை கூட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அது Vijay தாக்குற மாதிரி தானே சார் அர்த்தம் அது.
கண்டிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இது வரைக்கும் யாருமே கூட்டத்தை கா கூட்டி கெத்தை காமிக்கணும்னு யாருமே நினச்சதே கிடையாது. இந்த கூட்டத்தை கூட்டி கெத்தை காமிக்கணும்னு ஆரம்பித்தது இந்த டிவிக்கே வந்ததுக்கப்புறம் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்சியிலன்னு நினைக்கிறேன், அவர் வேனில் வராரு, வந்தாரா வெளியே வந்தார், மக்களை பார்த்தாரா, கையை காட்டினாரா, பேசினாரா, அஞ்சு நிமிஷமும் என்னோ அவங்களுக்கு அலோடு கொடுத்துட்டாங்க. பேசணுமா போன மாதிரி இருந்து லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறாங்க. ஏற்கனவே இவனுங்க தற்கூரிங்க. அப்போ என்ன பண்ணுவானுங்க, இன்னும் அவனுங்களுக்கு வெறி ஏற தான் செய்யும். அதாவது ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஒருத்தர் ஒரு பவுன்சர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். ஒரு ஏர்போர்ட்டா இல்லை ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லேயோ, Vijay வந்து கேரவன் விட்டு இறங்கி வருவாராம். இறங்கி வந்தவர் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேருந்து கையை காட்டிட்டு போயிருக்கலாம். இவர் வேணும்னு என்ன பண்ணுவார்னா வேலி வரைக்கும் கிட்டே போவாராம். கிட்டே போயிட்டோன்னா அவங்க வேலியெல்லாம் பிச்சு பிடிக்கின்னு வெளியே வந்துடுவாங்களாம். உள்ள கேரவனில் போயிட்டு அந்த பவுன்சர் கிட்ட சொல்லுவாராம், பாத்தியா நம்ம கெத்தா, அப்படிப்பட்ட ஆள் தான் Vijay. அதாவது அவரோட கெத்தை காட்டுறதுக்காக இப்போ நாற்பத்தோரு உயிர் போயிடுச்சு. அந்த போன உயிர் திரும்ப வருமா? அதுக்கு வந்து இப்போ சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அதுக்கும் அவங்க Vijay ஃபேன்ஸ் வந்து சொம்படிக்கிறாங்க. ஏண்டா நான் கேட்குறேன், உன் வீட்டில் இருக்க உங்கள் அப்பா உங்கள் அம்மாவோ உன் குழந்தைங்கள உயிர் போயிருந்தா நீ இப்படி பேசுவியா? நான் கே கேட்குறேன். உயிர் போச்சு, கரூர்லேருந்து ஓடி போயிட்டார். கேட்டால் சொல்கிறீங்க போலீஸ் வந்து சொன்னனால போயிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. சரி போயிட்டார். இருபத்தொம்பது நாள் ஏன் ஒளிஞ்சு போயிருந்தார்? மறுநாளே வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு என் மேலே தப்பு இல்லை, இது மாதிரி கூட்ட நெரிசலில் தான் இறந்து போயிட்டாங்க, வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு ஆறுன்னு சொ சொல்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன்பா Vijay தான் ஒளிஞ்சு போனார், கூட இருக்க அல்ல கைங்கெல்லாம் ஒளிஞ்சு போச்சே. ஆ அப்போ ஒரு சின்ன பிரச்சனைக்கே நீங்கள் ஓடி ஒளிறீங்கன்னா நீங்கள் நாளைக்கு எப்படி ஒரு அரசியலை ஃபேஸ் பண்ணுவீங்க? இப்போ பிரேமலதா விஜய் சொன்ன மாதிரி அரெஸ்ட் ஆகுங்க, கைதாகுங்க. அரெஸ்ட் ஆகாத எந்த தலைவர் இருக்காங்க? போங்க, அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ண போங்க, ஜாமீனில் வெளியே வாங்க, நல்லவனு ப்ரூஃப் பண்ணுங்க. அதை விட்டு ஒளிஞ்சிருந்தா என்ன என்ன இது? அது
இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அஜித் அவர்கள் சொல்லி என்னன்னா, ரசிகர்களின் அன்புக்காகவே நாங்கள் உழைக்கிறோம், ஆனால் உயிரை பணயம் வைத்து அன்பு காட்ட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரசிகர்கள் அன்புக்காக தான் நாங்கள் உழைச்சிட்டு இருக்கோம், உங்க உயிரெல்லாம் பணயம் வைத்து எங்ககிட்ட அன்பு காட்ட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு அதாவது அவர் சொன்னது வாஸ்தவமான விஷயம். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth இருக்கார் பார்த்தீங்கன்னா, அவர் எப்போவுமே சொல்லிடுறார், எந்த ஒரு பிறந்த நாளைக்கும் நான் வந்து இங்கே இருக்க மாட்டேன், நான் வெளியே போயிடுவேன், என்னை யாரும் பார்க்க வர வேண்டாம் அப்படின்னு. அதுக்கான ரீசன் என்னென்னா, க்ரௌடு கூடும், பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அது போக நாங்கள் வந்து சராசரி மனிதர்கள் தான், அதாவது அன்னாடங்காட்சிகள் தான், டெய்லி வேலைக்கு போய் வேலைக்கு வேலைக்கு போயிட்டு வருவாங்க தான். அங்கேருந்து வரோம் ஒவ்வொரு மா நான் வந்து கன்னியாகுமரி, கன்னியாகுமரிலேருந்து நான் இங்கே சென்னைக்கு வரணுன்னா ஒரு ரெண்டாயிரரூபா மூவாயிரம் செலவாகும். அந்த காசெல்லாம் எதுக்கு வேஸ்ட் ஆகணும்? இங்கே வந்தால் கூட்டம் கூடும், இது மாதிரி நெரிசல் ஆகும், பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஆகும், ஆக்சிடெண்ட் ஆகும். அதனால் அவர் இருக்க மாட்டார். அதை மாதிரி நம்ம நம்மளால ரசிகர்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒதுங்கிடணும். அதில் வந்து அஜித் சாரும் சரி, தலைவரும் சரி, அதில் வந்து குட் அவங்க.
இன்னும் ஒரு விஷயத்தையும் அஜித் அவர்கள் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கிரிக்கெட் கூட்டம் கூடினா கூட இப்படி நடப்பதில்லை, தேட்டரில் முதல் நாள் முதல் காட்சி பிரபலங்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வு மட்டும் ஏன் இப்படி, இது நம் திரையுலகை உலகளவில் தவறாக காட்டுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் ப்ரோ, அதை தான் சொல்கிறேன் ப்ரோ. நான் தான் இது தவறான விஷயம். இது இது என்னென்னா, ஒரு நடிகரை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் நானும் ஒரு ஃபேன் தான். அதுக்குன்னு நம்ம போய் நம்ம உயிரை பணையம் வச்சு பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. அவங்களும் விரும்ப மாட்டாங்க. இப்போ எங்களோட தலைவர், என்னோட தலைவர்லாம் உன்னை பாரு, உன் குடும்பத்தை பாரு, அதே மாதிரி தான் தலையும் அப்படி தான் சொல்கிறாரு. உங்களை பாருங்கள் முதல்ல, அதுக்கப்புறம் எங்களை பார்த்தா போதும் அப்படின்னு. இது வந்து முதலே Vijay சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கணும். சொல்லி கொடுத்து வளர்க்காம விட்டார், அதுதான் தப்பு.
இல்லை, அவங்க தான் வந்து வேலையை வேணாம் ஒன்று வேணாம் விட்டுட்டு வாங்கன்றாரு அவங்க கூப்பிடு.
விட்டுட்டு வாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படிப்பட்ட தற்கொலை கூட்டம் இருக்கிறதுனா தற்கொலையாக தான் வளருவானுங்க.
அதே மாதிரி இந்த முதல் நாள் முதல் காட்சி கலாச்சாரத்தை வந்து நாம் ஆதரிக்கக்கூடாது, ஊடகங்களும் பொறுப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி Ajithkumar அவர்கள் சொல்லியிருக்காரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா அந்த அந்த டைமில் நாங்கள் பார்த்தோன்னா, இப்போ முன்னாடி உள்ள காலத்தில் Kamal சார் எங்கள் தலைவர் படம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோலாம் வர காலத்தில் பார்த்தோன்னா இவ்வளோ பிரச்சனைகள் வராது, இவ்வளோ என்ன சொல்கிறது, ஒரு அசம்பாவிதம் எந்த எந்த ஒரு பிரச்சனை நடந்ததே கிடையாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. அதாவது இப்போ உள்ள என்ன சொல்கிறது, இப்போ உள்ள சூழ்நிலையில், இப்போ உள்ள கலாச்சாரம், இப்போ உள்ள தலைமுறைகள் வந்து அந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. அதனால் முதல் நாள் முதல் காட்சி வைக்கிறது தவிர்க்கிறது ந நல்லது தான்.
அதே மாதிரி Rajinikanth அவர்கள் வந்து கரூர் துயர சம்பவம் நடந்த உடனே அவர் வந்து ஒரு ஆதங்கத்தை தெரிவித்தார், ட்விட்டர் போட்டார்.
ட்விட்டர் போட்டார் ட்விட்டர் போட்டார்
உங்களுக்கே இப்போ தெரியும், என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள், எல்லாரும் மீண்டு வரணும்னு சொல்லி ட்விட்டர் போட்டார். அதில் Vijay அவர்களை எங்கேயுமே வந்து அவர் தாக்கி பேசவே இல்லை, Vijay அவர்களை பற்றி ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லவே இல்லை.
எதுவும் பேசலை. ஆமாம்,
உடனே இந்த Vijay ரசிகர்கள் ஆ இதுக்கு மட்டும் முன்னாடி வந்துட்டீங்களே, இதுக்கு மட்டும் உடனே எப்படிடா ட்விட்டு போடுறீங்க அப்படிலாம் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா வந்து Rajinikanth அவர்களையோ Rajinikanth ரசிகர்களையோ வம்பிழுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த நிகழ்வு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் சொல்கிறேன், இவனுங்க தற்கொலை கூட்டம்னு சொல்கிறேன்ல. மொத்தத்தில் அவங்களுக்கு தெரிஞ்சது என்னென்னா, எதிர்க்கணுன்னா சினிமாவில் எதிர்க்கணுன்னா ஒன்று தலைவர் எதிர்க்கணும், அஜித் எ எதிர்க்கணும். அரசியல்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே, அவ்வளோதான். வேறு எ எதுவுமே அவனுங்களுக்கு தெரியாது. ஏன்னா வளர்ப்பு அப்படி. அது அவங்க ஒரு போனதை நேற்று கூட ஒருத்தர் வந்து கமெண்டில் கே ஒரு பையன் சொல்கிறான், நானூறு பேர் மயங்கொண்டான்னு ட்விட்டர் போட்டார், கரூரில் போய் பார்த்தார். அவர் எதுக்குடா போனோம்? அசம்பாவிதம் பண்ணது நீங்கள், தப்பு உங்கள் மேலே. உங்களாலே ஓடி போய் ஒளிஞ்சு இருபத்தொம்பது நாள் ஒளிஞ்சு போய் இருந்துட்டு முப்பது நாள் மாமனும் மச்சானையும் கூட்டிகிட்டு வந்து எவன்னே தெரியாது. அதாவது ஒரு குழந்தை செத்து போச்சுன்னா அப்பாவை கூப்பிட்டு வரணும், அம்மாவை கூப்பிட்டு வரணும், சித்தப்பா பெரியப்பாவெல்லாம் கூப்பிட்டு வந்து நீங்கள் வந்து ஆறுதல் சொல்லியிருக்கீங்க. அதுலேயே கண்டிஷனு யார்கிட்டையும் பேசக்கூடாது, வண்டியிலேருந்து கீழே இறங்கக்கூடாது. ஏன்டா கேவலம் யூரின் போகிறதா கூட உங்ககிட்ட சொல்லிட்டாடா போனோம். இப்படியெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, நம்ம எவ்வளோ அதாவது எத்தனையோ நூற்றாண்டுகள் கடந்து எவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சிட்டோம். இன்னும் நம்மளை தற்கூரித்தனமாக கொண்டு போயிட்டு இருக்கீங்க நீங்கள். அந் அவனுங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள். ஆ வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்?
இல்லை, Ajithkumar அவர்கள் நூற்றி நாற்பது கோடி இருக்கும் நாட்டில் ஒரு பெரிய கேதரிங் ஒன்றுமே இல்லை, ஆனால் நாம் செல்வாக்கை காட்ட கூட்டத்தை கூட்டும் பழக்கம் ஒழிய வேண்டும் அப்படின்றாரு. இந்த இடத்துல வந்து அஜித் அவர்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறார். ஏன்னா அவர் நினைச்சா என்ன வேணாலும் கூட்டத்தை காட்டலாம். அவர் அந்த அளவுக்கு வந்து அவர் ஏன் அவர் அவருடைய படத்துக்கே அவர் வந்து கண்டுக்கிறது கிடையாது, உங்களுக்கே தெரியும்.
இன்றைக்கி ஒரே ஒரு விஷயம், தமிழ்நாட்டில் அஜித் அஜித் சார் வந்து ஒரு ஆடியோ லான்ச் அலௌன்ஸ் அலௌன்ஸ் பண்ணார்னா இந்த நம்ம சென்னை சிட்டியே சுத்தமாக ஃபுல் பிளாக் ஆயிரும். அந்த அளவுக்கு ரோடு வரும். ஆனால் அவர் வேணான்னு அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் அதே மாதிரி ஒரு விஷயத்தில் என்ன சொல்லணும்னா, கூட்டம் வந்தாலும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு த தலைமைக்கு கட்டுப்பட தெரியணும். நீ வந்து அப்பம் பேச்சே கேட்க மாட்ற, அப்போ எப்படி தலைவர் பேச்சை கேட்ப நீ? ஆ உங்கள் த தளபதி சொல்லி கொடுத்தா தானே. நீ போகிறதுல கோயிலில் ஏறுற, மரத்தில் ஏறுற, மரத்தில் இருந்து கீழே இறங்கு நண்பா, கீழே இறங்கு நண்பான்னு ஒருத்தர் கத்துறாரு, அப்போவும் கேட்க மாட்ற நீ. அப்போ எப்படி இருக்கும்? நீ ஏன் மரத்தில் ஏறுறது எதுக்கு? ரீல்ஸ் போட தானே. நீ ரீல்ஸ் போகணும், உனக்கு வியூஸ் போகணும், அதுக்காக நீ மரத்தில் ஏறுற.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கூட ஒரு வாட்டி வந்து அஜித் அவர்கள் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, அஜித் வாழ்க, Vijay வாழ்க, நீ எப்போ வாழ போற அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார்.
ஆமாம் ஆமாம் ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரசிகர்கள் தலையில் தட்டி அவனுங்க செய்கிற முட்டாள்தனங்களை சுட்டி காட்ட மாட்டாங்களான்னு எதிர்பார்த்து இருந்தாங்க யாராச்சும் ஒருத்தர். இப்போ அவருக்கு சமகால போட்டியாளரே வந்து சுட்டி காட்டிருக்காரு. உங்களுக்கெல்லாம் சமூக பொறுப்பு இருக்கணும், விழிப்புணர்வு இருக்கணுன்றது. ரசிகர்கள் இப்படி நடந்துக்கிறது தான் தங்களுடைய பலன் நம்புற நடிகர்களுக்கு ஒரு சவுக்கடின்னு நினச்சிக்க முடியுமா இதை?
கண்டிப்பாக இது பெரிய சவுக்கடி தான். ஆனால் இது இந்த தற்கொலை கூட்டங்களுக்கு புரியாத. இப்போ ட்விட்டரில் அஜித்தை கலாய்ச்சி தான் இருப்பானுங்க.
இல்லை, அவங்க நல்லது சொன்னால் கூட ஏற்றுக்க மாட்டாங்களா?
நல்லதுன்னா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் Rajinikanth கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்க.
ஆமாம்,
இது ரஜினி ரசிகனா உங்களுடைய பதிலடி என்ன?
பதிலடி என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பதிலடி எப்படி இருக்குன்னு தெரியும். Vijay டெபாசிட் இல்லாமல் போவார், அதான் தெரியும்.
Thank you very much sir, thank you.
நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.